துபாயில் நடந்த சாலை விபத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஐந்து பேர் பலியாகியுள்ளார்கள். துபாயின் ஹத்தாவில் புத்தாண்டு கொண்டாட்டத்தை முடித்துவிட்டு வீடு திரும்பும் வழியில் நடந்த சாலை விபத்தில் ஐந்து பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார்கள். அஜ்மான் எமிரேட்டின் மஸ்பவுட் பகுதியில் உள்ள அல்வதன் ஸ்ட்ரீட்டில் நடந்த இந்த விபத்தில் ஒரு எமிரேட்டி தம்பதி, அவர்களின் இரண்டு மகள் மற்றும் மருமகள் பலியானதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளது. எமிரேட் குடும்பத்தின் வாகனம் ட்ரக் மீது மோதியதே இந்த சம்பவம் நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது. இந்த விபத்தில் அதே குடும்பத்தை சேர்ந்த இரு சிறுமிகளுக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டிருப்பதாக கூறிய அதிகாரிகள் அவர்களை மஸ்பேட்டில் உள்ள ஷேக் கலிஃபா மருத்துவமனையில் சேர்த்திருப்பதாகவும் அவர்களின் உடல்நிலை சீராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்கள். இது தொடர்பாக வெளியான செய்திகளின்படி எமிரேட்டி குடும்பத்தினர் புத்தாண்டு விடுமுறையை கழிப்பதற்காக துபாய் எமிரேட்டில் உள்ள ஹத்தா நகருக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிய போது, அதாவது ஜனவரி ஒன்று திங்கட்கிழமை அதிகாலை ஒரு மணியளவில் அல்வதன் தெருவில் கடுமையான சாலை விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்து குறித்து செயல்பாட்டு அறைக்கு தகவல் கிடைத்ததும் காவல்துறை, சிவில் பாதுகாப்பு மற்றும் தேசிய ஆம்புலன்ஸ் வாகனங்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்ததாக, அந்த நபர்கள் கவனத்தை சிதறடித்து வாகனம் ஓட்டியதன் விளைவாக வாகனம் ட்ரக்கின் பின்புறத்தில் மோதியதும் சம்பவ இடத்திலே ஐந்து பேரும் உயிரிழந்ததாக அதிகாரிகள் நடத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. அபுதாபியில் வசித்து வந்த அந்த குடும்பத்தினரின் உடல் திங்கட்கிழமை இரவு பனியாஸ் கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டதாகவும் அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இறந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இரங்கலை தெரிவித்த அஜ்மான் காவல்துறை சாலைகளில் வேக வரம்புகளை கடைபிடிக்கவும் மற்றும் வாகனம் ஓட்டும்போது கவனம் செலுத்தவும் வாகன ஓட்டிகளுக்கு எச்சரிக்கைகளை விடுத்துள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.